இதுதான் போட்டி, மாபெரும் போட்டி. கத்தாரா பெங்களூரா, சிங்கமா புலியா, ஆட்டோ பாருங்களா, என்ன போட்டியா! இந்த போட்டிக்கு வந்து இந்த களத்தை பார்க்காதவர்கள் என்ன போட்டி! கை தட்டுங்கள், கை தட்டி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாபெரும் போட்டி, மாபெரும் போட்டி. ஜெயிக்க போவது யார்? தடபுடலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யார் இந்த வின்னர்? யார் இந்த வின்னர்? யார்? கோடு நவுல மாட்டுக்கு, கயிறு அதே இடத்துல இருக்கு. கத்தாரா யாரு? யார் இந்த வின்னர்? யார் இந்த வின்னர்? மேடை இப்பொழுது உடைய போகிறது. யார் அந்த வின்னர்? என்ன முடியவில்லை. என்ன கொஞ்சம் தான், என்ன கொஞ்சம் தான், என்ன கொஞ்சம் தான். யாரு? கொஞ்சம் தான். கத்தார் அணியில் கத்தார் அணியானது கடைசியில் வின்னாகியுள்ளது.